உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமை நண்பர்களே, இது ஒரு ஆலோசனை கூட்டம். இன்றைக்கு கழகத்தை பொறுத்தவரை நம்முடைய தகவல் தொழில்நுட்ப அணிதான் கழகத்தினுடைய ஆணி வேராக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிற அணி. ஏன் என்று சொன்னால், நவீன உலகத்தில் உங்களுடைய பங்கு என்பது அளப்பரிய பங்கு. உங்களை தவிர்த்து, இந்த அணியை தவிர்த்து இயங்க முடியுமா என்றால் சந்தேகம்தான். அந்த அளவிற்கு இன்றைக்கு பொது வாழ்வும் சரி, மக்கள் மத்தியிலும் சரி, மிகச்சிறந்த பங்கை பெற்றிருக்கிற அணி நம்முடைய தகவல் தொழில்நுட்பம். அந்த அடிப்படையிலே இந்த ஆலோசனை என்பது மிக மிக அவசியமானது. காரணம், இன்றைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலையில ஒரு பாசிச கட்சி மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கிறது. அதனுடைய தகவல் தொழில்நுட்பம் என்று எடுத்து பார்க்கிற பொழுது, எப்படி ஹிட்லரிடத்துல கோயபல்ஸ் இருந்தானோ அதை போற இன்றைக்கு இருக்கிற பாரதத்தினுடைய பிரதமர் மோடி இடத்துல இருக்கிற கோயபல்ஸ் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தகவல் தொழில்நுட்பம். ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னால் உண்மையாகிவிடும் என்று சொல்லுவார்கள். அந்த அளவிலே பொய்யை மட்டுமே மூலதனமாக வைத்து இன்றைக்கு அரசியல் வாழ்விலே மக்களை ஏமாற்றுகிற கூட்டம் இன்றைக்கு அதிகமாகிவிட்டது. அந்த நிலையிலே நம்முடைய பங்கு என்பது யோசித்து சிந்தித்து ஆலோசித்து எப்படியெல்லாம் அந்த கோயபல்ஸ் பிரச்சாரங்களை முறியடிக்க முடியும் என்பதை முடிவு கட்டுகிற கூட்டம் தான் இந்த ஆலோசனை கூட்டம். ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். இன்றைக்கு பத்திரிகை உலகம் இருக்கிறது, ஊடகங்கள் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் மிஞ்சி மிஞ்சி இந்த தகவல் தொழில்நுட்பம் என்பது உள்ளங்கையிலே உலகம் என்று சொல்லுவான். அடுத்த நொடியிலே தகவல்கள் நாட்டு மக்களுக்கு செல்கிறது என்று சொன்னால் இந்த IT wing தான். பத்திரிகையிலே சிலர் நம்முடைய செய்தியை போட மறுக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கிற இந்த தகவல் தொழில்நுட்பத்திலே லட்சக்கணக்கிலே அதை பார்க்கிறார்கள். ஆகவேதான் அது முக்கிய பங்கு வகிக்கிறது. ஏதோ தமிழ்நாட்டிலே வட இந்தியர்களை கொலை செய்வதாகவும் எரித்து கொள்ளுவதாகவும் ஒரு செய்தியை திட்டமிட்டு பீகாரிலே பரப்புகிறான். அந்த ஒரு சின்ன செய்தி தான் திட்டமிட்டு பாரதிய ஜனதா கட்சியினால் பரப்பப்பட்ட செய்தி. அன்றைக்கு பார்த்தோம் என்று சொன்னால் அத்துணை ரயில் நிலையங்களிலும் அந்த செய்தியை பார்த்து பயந்து போய் இங்கே இருக்கிற லட்சக்கணக்கான வட இந்திய தொழிலாளர்கள் ஊருக்கு மூட்டை முடிச்சியோடு செல்லுகிற காட்சியை பார்த்தோம். 8 கோடி தமிழ் நெஞ்சங்களிலே நீக்கமர நிறைந்திருக்கிற ஒப்பாரும் மிக்காரும் இல்லா தமிழினத்துடைய தலைவர் அண்ணன் தளபதி முதலமைச்சராக இருந்த காரணத்தினாலே மிகப்பெரிய விபத்தை, ஆபத்தை அன்றைக்கு தவிர்க்க முடிந்தது. உடனடியாக நடவடிக்கை எடுத்து பீகாரில் இருக்கிற அவர்களை கைது செய்கிற அளவிற்கு அதை எடுத்து சென்ற காரணத்தினாலே தான் அந்த கோயபல்ஸ் பிரச்சாரம் நிறுத்தப்பட்டது. ஆக அந்த அளவிற்கு நம்முடைய தகவல் தொழில்நுட்பம் மிக மிக முக்கியம் வாய்ந்தது. நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். என்னுடைய ஒரு சிறிய ஆலோசனையாக உங்களுக்கு சொல்வதெல்லாம், வந்திருக்கிற தோழர்கள் இயக்கம்தான் பெரிது என்று நினைக்க வேண்டும். நீங்கள் வகிக்கிற பதவிக்கு யார் சிபாரிசு செய்தார்களோ அவர்கள் பெரிது என்று பதவிகளை போடக்கூடாது. இது ஒரு வியாதியாக பரவி கொண்டிருக்கிறது. நான் வெளிப்படையாக பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே இயக்கம்தான் முன்னிறுத்தப்பட வேண்டும், இயக்கத்தினுடைய தலைமை தான் முன்னிறுத்தப்பட வேண்டும். அந்த அடிப்படையில் உங்கள் பணி அமையும் என்று சொன்னால் இந்தியாவிலேயே சிறந்த அணியாக இந்த IT wing உருவாகும். அதற்கு நான் வாழ்த்துகிறேன் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக உரையாற்றிய ஐயா அவர்களுக்கு நன்றி. சேலம்.